ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் samsudeenkitchen. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, காயல்பட்டணம் ஸ்பெஷல் களரி கறி செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க, அதற்கு தேவையான எல்லா பொருளையும் பார்த்துடலாம். இந்த களரி கறிக்கு தேவையான எண்ணெய் என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தான். நெய் 2 லிட்ரு, தேங்காய் எண்ணெய் 1.5 லிட்டரு. இது எத்தனை கிலோ கறிக்குன்னு கேட்டிங்கன்னா 15 கிலோ கறிக்கு. உங்களுக்கு எவ்வளோ கிலோ கறிக்கு நீங்கள் ஆக்கணுமோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கலாம். அவ்வளவுதான். இப்போ பாருங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் நல்லா வந்துட்டு மெல்ட் ஆகி வரணும். அப்படி வந்த உடனே நம்ம அடுத்த ப்ராசஸ் போயிடலாம். இவங்க தாங்க எங்கள் வீட்டு செஃப்பு தாமு, எஸ் ஷாஜஹான் பிவி, எங்கள் பெரியம்மா தான். அவங்களுடைய மேல்பார்வையில் தான் இன்றைக்கி குக்கிங் ஆகுது. இப்போ பாருங்கள், இஞ்சி வெள்ளைப்பூடு, அதோட பட்டம் ஏலக்காவை போட்டு இருக்கேன், தயிரையும் ஆட் பண்ணியிருக்கேன். இதோட தயிரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட தேவையில்லை. வெங்காயத்தையுமே சேர்த்தே நான் போட்டு ஒரு கிண்டு கிண்டிடுறேன். எவ்வளோ வெங்காயம் போடணும்? ஒன்றுமில்லை, நான் 15 கிலோ கோழிக்கறி எடுத்திருக்கேங்க. அதுக்கு 2 கிலோ பல்லாரி போட்டாலே போதும். பல்லாரி 2 கிலோ போதும். தக்காளியே தேவையில்லை. எங்கே தக்காளி தேவையில்லையே? தக்காளி இல்லாத குழம்பு தாங்க நம்ம களரிக்கறி. ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து தயிர் விட்டுருக்கோம். அந்த புளிப்பே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. பட்டை ஏலக்காய்லாம், கறிப்பட்டை ஏலக்காய்லாம் போதுமான அளவுக்கு போட்டுக்கோங்க. இஞ்சி வெள்ளை போடுக்கலாம் அளவு சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கறிக்கு எவ்வளோ இஞ்சி வெள்ளை போடு போடணும் அப்படின்னு. ஸோ கறிக்கான அந்த ஸ்மெல் வரக்கூடாது, அந்த வடக்கு வடை வரக்கூடாது. அதற்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளவுதான். இதுதான் தாளிப்பு. இதற்கு மேலே எதுவும் உங்களுக்கு தேவையில்லை. இப்போ வந்துட்டு எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்துட்டு மசாலா வந்துட்டு ரெடி பண்ணணும். என்ன மசாலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மல்லித்தூள், பெருஞ்சீரகத்தூள், சிறுஜீரகத்தூள், அதாவது சீரகத்தூள், எங்கள் ஊரில் சிறுஞ்சீரகம்னு சொல்லுவோம். ஸோ சீரகத்தூள், அதோடு சேர்த்து மஞ்சத்தூள், கரம் மசாலா, இது எல்லாமே 30 கிராம் எடுத்துக்கணும். தனி வத்தத்தூள் 50 கிராம். காரம் இன்னும் வேணும் அப்படின்னா தனி வத்தத்தூளை மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு எதுவும் பயன்படுத்தக்கூடாது. இப்போ பாருங்கள், நான் கறியிலேயே போட்டுட்டேன். கறியை கழுவி எடுத்து அதுலேயே மசாலா தூளையும் உப்பையும் நல்லா விரவி வச்சிடணும். அதுக்கு பிறகு இந்த நம்ம தாளிப்பு கொதிக்குது இல்லையா, அந்த எண்ணெயிலேயே கறியை போட்டு இப்படி ஒரு விரட்டி விட்டுற வேண்டியதான். அவ்வளவுதான். வேறு வேறு எந்த ப்ராசஸுமே இல்லை. நான் வந்துட்டு கறியில் மசாலாவை விரவி வச்சதை உங்களுக்கு காட்டலை, அதை கழுவுன ப்ராசஸ்னால காட்டலை. பட் உங்களுக்கு வாயால் சொல்லிடுறேன். நீங்கள் வந்துட்டு கறியை போட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலாவை போடுற கதையே வேண்டாம். நீங்கள் வந்துட்டு கறியை கழுவி எடுத்த உடனே நீங்கள் தட்டில் பார்த்தீங்க இல்லையா, இது எல்லா மசாலா தூளும் தான். பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள், அத்தனையும் தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள் இல்லை, மிளகை போட்டுறாதீங்க, மிளகாத்தூள். ஸோ இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா கறியில் வந்துட்டு பொதுவாக நம்ம தாளிப்பு செய்கிற நேரத்தில் அது தன்னால் கடந்து கறியில் நல்லா வந்துட்டு உப்பு உரப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நெய்யில் வந்துட்டு எல்லா வெங்காயமும் வெந்ததுக்கு பிறகு நம்ம அப்படியே கறி எடுத்து போட்டாலே போதும். இதற்கு பிறகு நீங்கள் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா செய்யணும்னு அவசியமே இல்லை. நல்லா கிண்டணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதற்கு தண்ணி விடக்கூடாதுங்க. கலரிக்கறியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரேவி பதத்தில் தான் இருக்கணும், கட்டியாக தொக்கு மாதிரி. இப்போ வீட்டில் நீங்கள் வந்துட்டு ஏதாவது நெய்ச்சோறு செஞ்சாலோ அல்லது வெறும் சோறு செஞ்சாலோ இது ரெண்டு துண்டை எடுத்து கொஞ்சோண்டு கிரேவி விட்டு சாப்பிட்டாலே போதுமானதாக இருக்கும். இதை தண்ணி விட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இதற்கான டேஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்காது. எங்கள் ஊரில் கல்யாண வீட்டில் இதுதாங்க விருந்து. எப்படி வந்துட்டு உங்கள் ஏரியாவில் நீங்கள் யாராவது ஒரு பாய் பசங்களை பார்த்தா எப்பப்பா எங்களுக்கு வந்துட்டு ரம்ஜானுக்கு பிரியாணி தருவ, கல்யாண பிரியாணி தருவேன்லாம் கேட்பீங்க இல்லையா? அந்த மாதிரி எங்கள் ஊரில் உள்ள பசங்களை பார்த்தா கலரிக்கறி எப்போ போடுவேன்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு எங்கள் ஊர் கலரிக்கறினால ஃபேமஸ்ஸு. இது கோழிக்கறியில் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஆட்டுக்கறியில் பண்ணலாம், மாட்டுக்கறியில் பண்ணலாம், உங்களுடைய விருப்பம். அதற்கு ஏற்ற அளவு தான் இதுவும் கூட. இதிலிருந்து நீங்கள் வேறு எதுவும் கூட்டி குறைக்கலாம் வேண்டாம். உங்களுக்கு எந்த கறி போடுறீங்களோ அதற்கு ஏற்ற அளவுக்கு வேக விடுங்க. இப்போ பீஃப்லாம் ரொம்ப வேகும், மட்டன் கூட. சிக்கன் அப்படி கிடையாது, சட்டுன்னு வெந்துடும். ஸோ அந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப எடுக்கக்கூடாது. இதற்கு ஒரு கலவை ஒன்று செய்ய போகிறோம் பாருங்கள். அப்படி என்ன கலவை? தேங்காய் பூவு, நேற்று நைட்டு ஊற வச்ச 150 கிராம் கசகசா, 350 கிராம் என்னது முந்திரி பருப்பு. சரி, தேங்காய் அரை மூடி தேங்காய், ஒரு மூடி தேங்காய் போதுமானது. அவ்வளோ எடுத்துக்கிட்டாலே போதும். நல்லா இதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. கசகசா கொரு கொருன்னு இருக்கும் பார்த்துக்கோங்க, அது அரையவே அரையாது. அதனால தான் ஒரு நாள் நைட்டுக்கு முன்னாடியே ஊற வைக்கணும். 150 கிராம் எடுத்தாலே போதும். சரிங்களா? இப்போ பாருங்கள், தேங்காய், கசகசா, முந்திரி பருப்பு சேர்ந்த கலவையை இப்போ விடுறோம். இதுவே போதும், எக்ஸ்ட்ராவாக வேறு எதுவும் தேவையில்லை. நல்லா கலக்கி விடுங்க. தன்னாலேயே தண்ணி விடும். நம்ம கறி கழுவுன தண்ணி இதெல்லாம் இருக்குது இல்லையா, கறியிலிருந்து நல்லாவே தண்ணி விடும். அந்த தண்ணி தான் தேவையே தவிர எக்ஸ்ட்ராலாம் நீங்கள் தண்ணி விடக்கூடாது. வேணும்னா அந்த பாத்திரத்தை அலசி லைட்டாக நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். அதை தவிர்த்து வேறு தண்ணின்னு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிடாதீங்க. தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுன்னு பல முறை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதே மாதிரி அடி சீக்கிரமாக பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு தண்ணீர் அதிகமாக விடாமல் கறி குழம்பு செய்கிறதுனால அடி சீக்கிரமாக பிடிக்கும். அடியை பிடிக்க விட்டுறாதீங்க, டேஸ்ட்டு மொத்தமாக போயிடும். சீக்கிரமாக அடி பிடிக்கிறதுனால நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், அதாவது கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கிளறி விடுங்க.
நல்லா வந்துட்டு கறி வெந்து வரணும். நீங்கள் கிளறல கிளறல கறியெல்லாம் உடஞ்சிடக்கூடாது, அதையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. வேகிற வரைக்கும் தான் நம்ம வந்துட்டு கிளறி விடணும். வெந்ததுக்கு பிறகும் நீங்கள் அகப்பையை பிடிச்சி கிளறுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட்டு இருக்காது. அந்த மாதிரி ஆக்கிட போகிறீங்க. மற்றபடி இவ்வளவு தாங்க பதம். இதற்கு மேலே எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை. ரொம்ப மணமணக்கும், ருசியே வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வீட்டில் களரி கறி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதா கறி செஞ்சு சாப்பிட விருப்பமே இருக்காது. இது ரொம்ப ஈஸி தானே. எப்போவும் வந்துட்டு கறிக்கு என்ன பயன்படுத்துவோமோ அதைத்தான் பயன்படுத்தியிருக்கோம். தக்காளி மட்டும் போடலை, அவ்வளவு தானே. வேறு என்ன, மல்லித்தூள், சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக போடுறோம். கரம் மசாலாலாம் ஆல்ரெடி நம்ம போடுறது தான். குழம்பு பொடி போடாமல், அதாவது வீட்டில் அரைச்ச மசாலா பொடி போடாமல் சாதாரணமாக வந்துட்டு நம்ம வந்துட்டு தனி மிளகாத்தூள் போடுறோம். ஸோ அதனால் வந்துட்டு டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளவுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதை நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்கன்னா பீஃப் எவ்வளோ நேரத்தில் குக் ஆகும்னு தெரியும். அதே மாதிரி மட்டன் எவ்வளோ நேரத்தில் குக் ஆகிறதுன்னு தெரியும். அதே மாதிரி கோழிக்கறி எவ்வளோ நேரத்தில் குக் ஆகும்னு தெரியும். அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். தேங்காய் பால் விடணுமான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி தேங்காய் பூவை அரைச்சி விட்டுருக்கோம் பேஸ்ட்டாக. வேணும்னா நீங்கள் விட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். அவ்வளவுதாங்க. மணமணக்கும் காயல்பட்டினம் களறி கறி ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.